போச்சு அவன் வாழ்க்கையும். நல்லா இருந்தான் இதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா இருந்தான். ஆனா இப்ப அவன் வாழ்க்கை குட்டி சோறாயிருச்சு. எல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல.
என்னாச்சு லட்சுமி, ஏன் உளறிட்டு இருக்க இப்படி?
நான் எங்க உளறிட்டு இருக்கேன்? என் மனக்குமுறல உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
தெளிவா சொன்னாதானே தெரியும். வாழ்க்கை போச்சு அவ்வளவுதான் அவன் அப்படின்னு சொன்னா எனக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு எதுவுமே தெரியாதா? இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா என்கிட்ட?
என்ன சொல்ற? மட்டும் படாம பேசாத லட்சுமி, தெளிவா விளக்கமா சொல்லு.
ஆமா, நான் தான் எல்லாத்தையும் விளக்கமா சொல்றேன், இன்னமும் உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல. நம்ம பையன் மாணிக்கத்தை பத்தி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அவன் நல்லா தானே இருக்கான்?
எங்க நல்லா இருக்கான் நம்ம பையன்? அதான் விட்டு விலகி போனவ திரும்ப வீட்டுக்கு வந்துட்டா.
மருமக புஷ்பா வீட்டுக்கு வந்துட்டாளா?
ஆமா, உங்க பாச மருமக வீட்டுக்கு வந்துட்டாளா.
ஏ லட்சுமி இப்பெல்லாம் பேசுற?
அப்புறம் உங்க மூத்த மருமக பாச மருமக தானே?
சரி அதை விடு.
தாத்தா உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆனா தெரியாத மாதிரி என்கிட்ட நடிக்கிறீங்க. உங்க பையன் எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பான், அப்பா வீட்டுக்கு வந்தது எல்லாத்தையும்.
லட்சுமி எனக்கு ஃபோன் பண்ணல, எனக்கு தெரியாது. இப்ப சொல்லிதான் எனக்கே தெரியும்.
இப்படி நடிக்காதீங்க தாத்தா, என்கிட்ட தான் நீங்க நடிப்பீங்க ஒன்னும் தெரியாத மாதிரி. ஆனா
யாருக்கு ஃபோன் பண்றேன், யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன் நீயே பாக்குறீல? இல்ல எடுத்து சும்மா வீடியோ தான் பாக்குறது, மத்தபடி நான் யாருக்கும் ஃபோன் பண்றதும் இல்ல. அன்னைக்கு ஃபோன் பேசி ரொம்ப நாள் ஆகுது. இது உனக்கு எப்படி தெரியும் விஷயம் சொல்லு? உன் பாசமாவே உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டானா?
ஆமா, பாசமாவே நாக்கும். நான் வாட்டி எடுத்து சொன்னேன், வேணாண்டா கோவப்பட்டு அவங்க ஆத்தா வீட்டுக்கு போனா போகட்டும், ஃபோன் பண்ணி அவளை வர சொல்லாத, அப்பதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு எவ்வளவு வாட்டி எடுத்து சொன்னேன். அம்மா பேச்சை கேட்டேன் அவன்.
சரி உனக்கு எப்படி தெரியும்?
வீட்டு ஓனர் துர்கா நேற்று துணி கடைக்கு போயிருக்கு.
சரி
நம்ம மவனும் இருந்திருப்பான் போல இருக்கு, ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்தாப்புல பாத்துட்டாங்க போல இருக்கு. அதனால வந்து சொல்லிட்டு இருக்காங்க, உங்க மவனை பார்த்தேன் மருமகளை பார்த்தேன்னு.
ஏ லட்சுமி, மகனும் மருமகளும் சந்தோஷமா இருந்தாங்கன்னா நமக்கும் நிம்மதி தானே?
நிம்மதி வந்துச்சு, வாழ்க்கை தான் போச்சு. ஏதோ ஒரு போக்கில் வீட்டுல அவனும் சேர்த்துக்கிட்டான். ரொம்ப உங்க மருமக சும்மா இருப்பாளா? அதை கோவப்படுத்துற வேலை அவனை தான் சும்மா விடுவாளா? திட்டிக்கிட்டு அதட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு பண்ணிட்டு இருந்தாளா?
அது அவங்க வாழ்க்கை அவங்க பாத்துக்கிறாங்க. அவன் கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம், அவன் பையனுக்கு கல்யாணம் பண்ற வயசுல இருக்கு.
அவன் மவனுக்கு கல்யாணம் பண்ற வயசு வந்தாலும் உங்க மருமக திருந்தவே மாட்டா.
சரி விடு, ஏன் பேசிக்கிட்டு நீ ஏன் டென்ஷன் ஆகிட்டு இருக்க?
இருந்தாலும் என் மாவே பாவம், அவனு என்னதான் பண்ணுவான்?
என்னதான் பண்ணுவானா? சரி வேணா உன் மாமா வீட்டுக்கு போயிட்டு வரியா? போயிட்டு நல்லா சமைச்சு போட்டு ஒரு 10-20 நாளைக்கு இருந்துட்டு வாமே.
ஏன் என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஏன் அவன் வீட்டுக்கு போகணும்? நல்லா கண்டு பிடிக்காம வீட்டை விட்டு வெளியே வந்தாச்சு. இன்னும் வீட்டுக்கு போய் அவனுக்கு சமைச்சு கொடுனா அதான் பொண்டாட்டி இருக்காள், அவ பாத்துக்க மாட்டாளா?
அதே தான் நானும் சொல்றேன். அதான் பக்கத்துல பொண்டாட்டி வந்துட்டா, அவளே எல்லாம் பாத்துக்குவா. நீ ஏன் லட்சுமி இப்படி மூச்சு கட்டிட்டு இருக்க? உனக்கு தான் பிபி ஏறும்.
பிபி ஏறுமா? ஆமா, அவளை கண்டாலே பிபி ஏறதான் செய்யுது.
நம்ம செல்ல பேத்திக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. மனுஷனுக்கு என்ன ஏது, எதிரி வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு பார்க்க வேண்டியதானே?
நான் ஏன் போனோம்? அவன் வீட்டுக்கு போகவும் எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலையா? கொஞ்சமாவது மாறி இருப்பேன்னு நினைச்சேன்.
ஆனா அது மாறதாவது. நான் என்னைக்கு மாற மாட்டேன். அவ என் பேத்தி இல்லைன்னு சொல்லியாச்சு. இன்னமும் அவ வீட்டு ஃபங்க்ஷன்ல போய் நான் நிக்கணுமாக்க முன்னாடி எல்லாத்தையும் கலந்துக்கிட்டு நான் செய்யணுமாக்க முன்னு நின்று.
அப்ப நீ தான் செஞ்சாகணும்.
வேணாம் தாத்தா, பொறுமையா இருக்குன்னு நினைக்கிறீங்க, கோவத்தை ஆளாக்காதீங்க.
உனக்க மட்டும் விட்டு தள்ளிட்டா நீ வாழ்க்கையில நல்லா இருப்ப. ஆனா சொன்னா கேட்க மாட்டேங்கிற.
என் கூடவே வந்தது, என்னை விட்டு போகாது.
ஆமா நானும் அப்படிதான்.
என்ன சொல்றீங்க?
என் கூடவே வந்துட்ட, என்னை விட்டு போக மாட்டே நீ.
சொல்லுங்க, நான் உங்களை விட்டு போயிட்டுமா?
சும்மா விளையாட்டுக்கு பேசுறேன்.
விளையாட்டுக்கு பேசினா இப்படிதான் பேசுவீங்களா? இவன் எங்க அப்பா வீடு ஆத்தா வீடு இருந்துச்சுன்னா இந்நேரம் கிளம்பியிருப்பேன். அப்பன் ஆத்தா மேல பத்துல இருக்காங்க.
அதுக்கு நான் என்ன பண்றது?
நீங்க தானே சொன்னீங்க வீட்டை விட்டு போறியான்ட்டு.
நான் அப்படி சொல்லலையே.
நீங்க அப்படிதான் சொன்னீங்க.
நான் சொல்லாததை சொல்றேன்னு சொல்ற பத்தியா?
இப்ப என்ன உங்களுக்கு வேணும்னா என்கிட்ட வம்பு கட்டிட்டு இருக்கீங்களா?
எதுவும் வம்பு கட்டல. படுத்து சவனேன்னு இந்த கட்டில உட்காந்துருந்தேன். நீதான் உன் பையனை பத்தி இழுத்து மேற்கொண்டு நிறைய விவாதம் நடந்துருச்சு.
மேற்கொண்டு
மேற்கொண்டு நான் எதுவும் சொல்ல விரும்பல. என் வாயை முடிக்க போறேன் அம்புட்டு தான். நம்ம ஏதாவது பேசினாதான் நீ கோவப்படுறதுக்கு. பேசாம சவனேன்னு இருந்தா நீ அமைதியா போயிருவீல.
நான் அப்படிலாம் கிடையாது. என்ன வம்பு கட்டி உங்ககிட்ட பேச வருவேன்.
அப்படியே வம்பு கட்டி ஏதாவது பேச வந்தீங்கன்னா நானும் இடக்க முடக்க ஏதாவது சொல்லிடுவேன். அப்புறம் உனக்கு ரொம்ப கோவம் வந்துடும். தேவையா எனக்கு? படுத்து சவனேன்னு ஊமையா இருக்கலாம்ல, அதானே நல்லது எனக்கும்.
ஆமா, இதை உன்னை கத்து வச்சிருக்கீங்க. எது கோவப்பட்டு பேசினாலும் போதும், அப்படியே வாயை மூடிக்கிட்டு உம்முன்னு இருக்கும்னு நினைப்பீங்க. எதுவும் பேசக்கூடாதுன்னு. அதே ஈனு கலகலன்னு சிரிச்சு பேசினா சொல்லு லட்சுமி, நான் இழிக்கிற மாதிரி நீங்கள் இழிப்பு காட்டிட்டு பேசுவீங்க.
சரி, இப்ப என்ன பண்ணணுங்கிற?
என்ன பண்ணணுமா? சமைக்கிற வேலை இருக்குல்ல, வாங்க காய் எரிஞ்சு கொடுங்க.
காய் எரிஞ்சு கொடுக்கணுமா?
ஆமா,
சமைச்சிட்டு இருப்ப, நான் காய் எரிஞ்சு கொடுக்கணும். எதுவும் பேச மாட்டீல?
எதுவும் பேச மாட்டேன், வாங்க.
அப்ப சரி, நான் வந்து காய் எரிஞ்சு தரேன்.
ம் சரி வாங்க. வாயை திறந்து பேசுறது உங்களுக்கு பிடிக்காம போச்சு, அப்படிதானே?
எப்பா நான் எதுவும் சொல்ல விரும்பல.
சரி வாங்க, டக்குன்னு சாப்பிடணும்ல நம்மளும். வேற பசி வந்துடும், மாத்திரை போடணும். பட்டு போடுன்னு சமைச்சிட்டு நம்மளும் சாப்பிடுவோம். அந்த எங்கேயும் வேலை இருக்கான், துர்கா சொல்லுச்சு.
ஈவினிங் டைம்ல என்னடி வேலை இருக்கு?
எங்கேயோ வேலையா, அங்கே போயிட்டு வரேன் நான்.
சாயந்தர டைம்ல அப்படின்னா வேலைக்கு போற நீ? அதெல்லாம் வேண்டாம். டைம் போறியா சரின்னு சொல்லலாம். 3 நாள் வேலை, தோட்டத்து வேலை அப்படின்னு ஏதாவது வேலைக்கு போனா சரிங்களா? சாயந்தர டைம்ல என்ன வேலை இருக்கும்னு எனக்கே தெரியலையே.
சரி பாப்போம் என்னான்ட்டு. வாயில இருந்து கையெடுங்க, சின்ன பிள்ளை மாதிரி வாயில கையை வச்சுக்கிட்டு.
அம்மா நீ பேச்சுக்கு உத்தரவு. அடுத்தது?
முன்னாடியே சொன்னேல காய் அறிகிறதுன்ட்டு.
ஆ சரி லட்சுமி.
வாங்க சட்டுப்புட்டுன்னு வேலையை முடிப்போம் நம்மளும்.
ஆ என்ன காய்கறினோ?
எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச காய் தான். வெண்டைக்காய் சாம்பார், பொடலங்காய் பொரியல்.
எப்பவும் சாம்பார் சாம்பார் நாக்கு செத்து போச்சு. காரசாரமா புளிக்குழம்பு வையேன், சாப்பிடலாம்.
ஆரஞ்சாரம் உடம்புக்கு சேருமா? அதெல்லாம் வேண்டாம்.
டாக்டர் அதெல்லாம் சாப்பிடலான்னு இருக்காங்க.
அவங்க சொல்லுவாங்க சாப்பிடலான்ட்டு, நீங்க ஏன் சாப்பிடணும்? உடம்புக்கு எது நல்லதோ அதே சாப்பிடுங்க.
டாக்டரே சரின்ட்டாங்க, ஆனா நீ ஒத்துக்க மாட்டியே.
ஒரு நாள் தான் உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுப்பேன். ஆசைப்பட்டீங்க கேட்குறீங்க, வாங்க செஞ்சு தரேன்.
ஆ சரி சரி.
அப்படியே வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சிடலாமா?
இல்ல அது வேண்டாம், வெங்காய பூண்டு இருக்குல்ல?
வெங்காய பூண்டு புளிக்குழம்பா?
ஆமா ஆமா, அதுவும் சின்ன வெங்காயம்.
தெரியும், அது போட்டு புளிக்குழம்பு வச்சாதான் நல்லா இருக்கும்.
இருந்தாலும் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் உன்னைய.
நல்லா டெஸ்ட் பண்ணுறீங்க. டெஸ்ட்டு எனக்கு டெஸ்ட் வைக்கிறீங்களா? சமையலை பற்றி எல்லாம் தெரியும், நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம்.
சரிங்க, வாங்க வெங்காய பூண்டுலாம் உரிச்சு தரேன்.
ம்
லட்சுமி.
என்ன தாத்தா?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் கூப்பிட்டேன்.
ஏன் தாத்தா என்னாச்சு?
பக்கத்துல வந்து உட்காரு.
சமைக்கணும் நம்ம, மணி ஆகுது. பக்கத்துல வந்து உட்காருனா.
உட்காரு லட்சுமி.
நீ சொன்னா கேட்கவே மாட்டீங்க நீங்க. சீக்கிரம் சமைக்கணும், உங்களுக்கு பசிக்கும்.
2 நிமிஷம் தான் உட்காரு லட்சுமி.
என்ன தாத்தா என்ன பேசணும்?
மனசு ஒரு மாதிரியா இருக்கு லட்சுமி, அதான் உன்கிட்ட பேசணுன்ட்டு.
என்ன ஒரு மாதிரியா இருக்கு? என்னாச்சு தாத்தா? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க.
நமக்கும் வயசு ஏறிக்கிட்டே இருக்கு.
அதுக்கு என்ன?
ஒரு நாளைக்கு நம்மளும் சட்டுன்னு சட்டுன்னு நான் போனாலும் போயிருவேன்.
எத்தனை வாட்டி சொல்றது உங்ககிட்ட இந்த மாதிரி பேசாதீங்கன்ட்டு, ஒன்னா கேக்குறீங்களா நீங்க?
எனக்கும் ஆஞ்சி ஆபரேஷன் பண்ணிருக்கு, இதுல சுகர் வேற இருக்கு.
அதுக்கு
எல்லாம் சொல்றேன் லட்சுமி, சட்டுன்னு ஒரு நாள் போயிட்டேனா.
ஏன் தாத்தா இது மாதிரி பேசி எனக்கு மனசை கஷ்டப்படுத்துறீங்க? விட்டா எனக்கு யார் இருக்கா?
அதுக்கு தான் சொல்ல வரேன். அதுக்கப்புறம் நீ வீட்டுல தனியா இருக்க கூடாது லட்சுமி. பெரிய மாவங்கிட்ட இல்ல சின்ன மாவங்கிட்டயாவது இருந்துக்கோ.
ஒன்னும் அவசியம் இல்லை. அப்படியே உயிர் போனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புலதான் போவோம். இப்படிலாம் பேசி மனசை கஷ்டப்படுத்தாதீங்க தாத்தா.
வாழ்க்கை நடைமுறை அதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். யாருக்கு எப்போ எது நடக்கும் தெரியாதுல்ல, அதுவும் நமக்கும் வயசாயிருச்சு.
போதும் நிப்பாட்டுங்க தாத்தா. வயசாயிடுச்சு வயசாயிடுச்சுன்னு. வயசானவங்களா இருந்தா உங்களை மாதிரி ஆஞ்சி ஆபரேஷன் பண்ணதான் இருந்தா எல்லாரும் நல்லா இருக்க மாட்டாங்களா? 50 வயசு 90 வயசு வரைக்கும் எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. இப்படி பேசி உங்க மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு என் மனசை எதை கஷ்டப்படுத்துறீங்க? இல்லாத வாழ்க்கை நான் நினைச்சு கூட பார்க்கல, அதை பத்தி நான் யோசிக்க கூட இல்ல. இப்படி திடீர்னு இப்படி பேசுறீங்க? என்னதான் உங்க மேல 1000 சண்டை போட்டாலும் கோவப்பட்டாலும் சண்டையில சட்டுன்னு பேசாம புணக்குல இருந்தாலும் அரை நிமிஷமே நீங்களும் நானும் ஏதோ பேச வந்துடும்ல.
ஆமா ஆமா,
சட்டுன்னு பேசிடும்ல, மனசுல வச்சு பேசாம இருக்கோமா? பாருங்க, நான் உங்ககிட்ட எவ்வளவு கோவப்பட்டு பேசினேன், அதுக்கு நீங்களும் சரி சரின்னு போனீங்க. மறு நிமிஷம் என்கிட்ட கோவப்பட்டீங்களா? அது மாதிரிதான் தாத்தா, எப்ப போறப்போம் எப்ப போவோங்கிறது நம்ம கையில இல்ல, எல்லாமே இந்த ஆண்டவன் கையில தான் இருக்கு. அதனால நீங்க இதே மாதிரி எப்பவும் பேசி என் மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. மனசை போட்டு இதே குழப்பிக்காம நிதானமா இருங்க. உடம்பு நல்லா இருக்கு, நல்லாயிரும். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஆபரேஷன் தானே பண்ணிருக்கு, மாத்திரை சாப்பிடுறீங்களே, அப்புறம் ஏன் கவலைப்பட்டு இப்பெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் எதுவும் ஆகாது உங்களுக்கு, எதுவும் ஆகாது உங்களுக்கு. நீங்க யாருக்கு எந்த கெடுதலும் பண்ணல, எல்லாருக்கும் நல்லதா நினைக்கிறீங்க. அதனால மனசு போட்டு எதை பத்தி நினைக்காம நிம்மதியா இருங்க. நமக்கு அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்னு மனசு போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. என்கிட்ட சொல்லி என்னைய வருத்தப்பட வைக்காதீங்க.
சரி லட்சுமி,
நல்லா தெம்பா இருந்தாதான் நானும் நல்லா இருக்க முடியும். நீங்களே இப்படி பேசினா நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? எங்கன்னு போக முடியும் உங்களை விட்டா? பேரு போறதா இருந்தா ஒன்னாதான் போகணும். அப்படி இல்லைன்னா எல்லாமே நானும் இருக்க மாட்டேங்க. நினைக்கிற மாதிரி உங்க மகன் வீட்டுல நான் இருக்கவும் மாட்டேன். இருந்தாலும் உங்க கூட தான், செத்தாலும் உங்க கூட தான்.
இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசாத.
நீங்க பேசும்போது மட்டும் எனக்கு ஒரு மாதிரியா இருக்காதா?
லட்சுமி அழாத, அழாதன்னு சொன்னேல,
எதையும் நினைக்காம இருக்க. இனிமே எனக்கு இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும்னு என்கிட்ட ஏதாவது புலம்புற வேலை வச்சுக்கிட்டீங்க அவ்வளவுதான்.
நான் எதுவும் புலம்பல.
ஆ சரிங்க. காய் கூட அரைஞ்சு கொடுக்க வேணாம், நானே அரைஞ்சு எல்லாம் சமைச்சு வைக்கிறேன். நீங்க ரெஸ்ட் எடுங்க, நானே சமைச்சு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சரி.
ரெஸ்ட் எடுங்க, வந்துடுறேன்.
ஆ இவகிட்ட எது கோவப்பட்டு பேசினாலும் அடுத்த முறை இவளே என்கிட்ட கோவப்பட்டாலும் இதுதான் நமக்குள்ள புணக்கு இருந்தாலும் இப்படி பண்ணுதுன்னு சொன்னோன்னே உன் மனசு குமுறுது பாத்தியா? லட்சுமி பாசங்கிறது மேலே பாசம் இருக்கலாம், ஆனா உன் மாமன் மேலே பாசம் இருக்கணும்ல. இவங்கெல்லாம் வேணாங்கிற என்ன சொல்றது? அவன் மனசை சொல்லி கஷ்டப்படுத்திட்டோம். மனசுலயே ரொம்ப நாளா அது ஓடிட்டு இருந்துச்சு. என்ன பேசுன்னு தெரியாம லட்சுமி அதை உளறிட்டோம். அதனாலதான் இப்படி பேசுறா. கிச்சன்ல போய் அப்படியே அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவான்.
எதுக்கு வர சொன்னீங்க? என்ன விஷயம் பேசணும் என்கிட்ட?
எதுக்கு வர சொன்னேன்னா உனக்கு தெரியாதா? சாரி சுவாதி, நேத்து நடந்த விஷயத்துக்காக தான்.
எதுக்கு சாரி சொல்றீங்க? ஏய், எத்தனை வாட்டி சொல்லுவீங்க? நானே நேத்தே சொல்லிட்டேல இதெல்லாம் வேண்டான்ட்டு.
இருந்தாலும் என் மனசு கேட்கல. இல்ல உன்கிட்ட போன் பேசும்போது கூட அம்மா கேட்டாங்க, யார்டா போன் பேசிட்டு இருக்க அப்படின்னாங்க.
சொல்ல வேண்டியதானே?
ஃப்ரெண்டு கிட்ட பேசுறேன்னு சொன்னதுக்கு எங்க அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆ வேற என்ன சொன்னாங்க?
வேற ஒன்றும் சொல்லல. ஆபீஸ்க்கு நேரம் ஆச்சு, நான் கிளம்பி வந்துட்டேன்.
அப்ப அத்தை உங்ககிட்ட திட்டிருப்பாங்களே.
என்னன்னு தெரியல, நான் தான் வந்துட்டேன்னு சொன்னேன்ல.
சரி விடுங்க, அதை ஏன் பேசிக்கிட்டு.
அம்மா பண்றது சரியே இல்ல. ரெண்டு பேருக்கு மட்டும் தனியா வீடு பார்க்கட்டுமா?
எதுக்கு வீடு பாக்குறீங்க?
நம்மளே லவ் பண்ணி கல்யாணம் பண்றோம், எல்லாரும் ஒத்துக்கிட்டு இவ்வளவு தடங்கள்லையும் பண்றோம். ஆனா இப்ப எங்க அம்மா நடந்துக்கிற விதம் சரியில்லை. உங்களுக்கு ஏதோ பிடிக்கல போல இருக்கு, அதனாலதான் இப்படிலாம் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் சொல்றேன், நம்ம கல்யாணம் ஆகி ஒன்னா இருந்தாலும் அடுத்து வேலைக்கு போயிருவேன், அப்புறம் வீட்டுல நீ தானே இருப்ப, ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் சொல்றேன். அப்புறம் உன் மனசு தான் கஷ்டப்படும். அந்த வீட்லயே இருக்க வேண்டாம், ரெண்டு தெருவு தள்ளி எல்லாம் விட நானும் பாக்குறேன். அதுக்காக தான் உங்ககிட்ட சொல்லலான்ட்டு.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் வேணான்னு, திரும்பவும் அதே பேசுறீங்க. எங்க வீட்லயே சொன்னாங்க, மாதிரி தனியா குடித்தனம் வச்சிடலாமா அப்படின்னு கேட்டாங்க. அப்பவே நான் வேணான்ட்டேன். இப்ப நீங்க எப்படி பேசுறீங்க? அதுவும் அத்தை தனியா இருக்காங்க, எல்லாம் அவங்க மட்டும்தான். கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களை தனியா கூட்டிட்டு போயிட்டேன்னா ஊர் உலகம் என்ன சொல்லும்? அப்புறம் அத்தை என்ன சொல்லுவாங்க? சொல்ற மாதிரி தான் நம்ம நடந்துக்கிறோம். அரே கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு தனியா விட்டுட்டு போயிட்டேன் அப்படி தானே சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நீங்க நடந்துக்கிறீங்க, பேசுறீங்க. என்கிட்ட என்ன கூப்பிட்டு பேசினாலும் இந்த வீட்டை விட்டு தனியாலாம் வரமாட்டேன். வீட்டுல நம்ம 3 பேர் தான், நீங்க நானும் அத்தை. அதை விட்டுட்டு நீங்க தனியா போயிடலாம்னு யோசிக்காதீங்க. தனியா இருக்கிறவங்களுக்கு கேட்டு பாருங்க எவ்வளவு கஷ்டமா இருக்குன்ட்டு. பேச்சு துணைக்கு ஆள் இருக்காது, யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. என்ன சமைக்கிறது என்ன சாப்பிடுறதுன்னு தெரியாது. இந்த மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி ஆயிருங்க. அதுக்காக தான் சொல்றேன், வேண்டாம், அந்த பாவம் வர வேண்டாங்க.
இல்ல சுவாதி,
சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. சொன்னா சொன்னதுதான், அதுக்கு மேல எதுவும் சொல்றது கிடையாது. என்ன புரியுதா?
ம் சரி சுவாதி.
நிச்சயதார்த்தம் நடக்க போகுது, கல்யாணத்துக்கு எவ்வளவு நாள் இருக்கு, உள்ள அத்தை மாறுறதுக்கு நிறைய வழி இருக்கு. அதுக்கப்புறம் எப்படி பேசிட்டு இருக்கீங்க? எங்க அப்பாய்க்கே என்னை கண்டா பிடிக்காது. ஆனா எங்க அப்பா அம்மா என்னை எடுத்து வளர்த்தாங்களாம், அதனால எங்க அப்பாய்க்கு பிடிக்காது.
என்ன அப்படி நினைக்கிற? நான்லாம் அப்படிலாம் நினைக்கலப்பா.
நான் உங்களை சொல்லலைங்க, பொதுவா சொல்றேன், எங்க அப்பையை தான் சொல்றேன்.
ம்
அதனால என்னை பிடிக்காம போயிருச்சு, என்கிட்ட பேசவும் மாட்டாங்க. அம்மா சொல்றாங்க நிச்சயத்துக்கு வருவாங்க அப்படின்ட்டு. நான் வருவாங்களா என்ன இதுன்னு தெரியல.
வருவாங்க, வராம எங்க போயிருவாங்க? தாத்தா அப்பையெல்லாம் கூட்டிட்டு வந்துருவாரு.
பாப்போம்.
சுவாதி அம்மா சொன்னாங்க பாக்கெட் தைக்க கொடுக்கணுமாமே, சீக்கிரம் தைக்க கொடுத்துரு.
இன்னும் 2-3 நாள் நிச்சயம் இருக்கு, அதுக்குள்ளார தைக்கணும்ல. கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. நீங்க தான் தப்பா புரிஞ்சுட்டு எதையோ பேசுறீங்க.
ம் சரி.
யாரும் என்ன பேசினாலும் தப்பாவும் நினைக்க வேண்டாம். மனசுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் இருந்துக்க வேண்டியதா.
ம் ம் சின்ன வயசுதான் உனக்கு, நீ இவ்வளவு தூரம் பக்குவமா பேசுற. என் அம்மாக்கு அப்படி கிடையாது.
வயசாயிடுச்சு, உங்களை தனியாக கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, படிக்க வச்சிருக்காங்க. உங்களுக்கு பக்குவம் இல்லாம இருந்திருக்கும். ஏன் கல்யாணம் பண்றான், லவ் பண்ணி கல்யாணம் பண்றான், அதுக்கப்புறம் நம்ம பேச்ச கேட்பானா, நம்ம கூட பேசுவானா, நம்ம கூட இருப்பானு நினைச்சுதான் அத்தை இப்பெல்லாம் நடந்துக்கிறாங்க. மத்தபடி உங்க அம்மா ஒன்றும் கெட்டவங்களும் கிடையாது. நீங்களே தப்பா புரிஞ்சுக்காதீங்க. எத்தனை வருஷமா கூட இருக்கீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாரும் இதே தான் நினைப்பாங்க. உங்க அம்மாவும் அப்படிதான் நினைச்சிருக்காங்க.
இப்பதான் புரியுது அம்மா ஏன் இப்படிலாம் பேசுதுன்ட்டு.
நீங்களும் உங்க அம்மா மட்டும் தான் இருந்தீங்க. இப்ப நான் ஒரு ஆள் புதுசா வந்துட்டேல, மருமக வீட்டுக்கு வராளே என்ன பேசுவா என்ன நினைச்சுக்குவான்னு தெரியலன்னா கோவத்துல தான் இப்பெல்லாம் பேசுறாங்க.
ஆமா ஆமா.
அதை புரிஞ்சுக்கிட்டு தெளிவா இருக்க பாருங்க, சரியா? மேற்கொண்டு வீடு பார்க்கணும், அங்க பார்க்கணும், இங்க பார்க்கணுன்ட்டு இருக்காதீங்க. வீட்டாளுங்கிட்ட நான் தெளிவா சொல்லிட்டேன். இனிமே எதுவா இருந்தாலும் குடும்பம் என் வாழ்க்கை, கஷ்டப்பட்டாலும் என் புருஷன் வீடு தான் எனக்கு எல்லாமே.
புருஷ வீடு சொன்னோடனே சிரிப்பா பாரு.
சிரிக்க கூடாதா?
சுவாதி எப்பவுமே அப்படி சிரிச்ச கலையோட இருக்கணும்.
அப்புறம் என்ன இப்படிலாம் பேசுறீங்க? பக்கத்துல வந்திருக்கீங்க, தள்ளி உட்காருங்க.
நான் பொண்டாட்டி ஆக போறவ, நான் பக்கத்துல உட்காராம?
இப்போதைக்கு இல்லை, நான் நிச்சயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான். நிச்சயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாதி ஒய்ஃப், கல்யாணத்துக்கு அப்புறம்
முழு பொண்டாட்டி நீ தான்.
அதுக்கப்புறம் தான். என்ன பக்கத்துல தள்ளி உட்காருங்க.
என்ன சொல்றதுன்னு தெரியல சுவாதி, உன்னை எப்படி லவ் பண்ணேன் என்ன இதுன்னே தெரியல. கடவுளா பார்த்து எனக்கு நல்ல பொண்ணா புடிச்சு கொடுத்துருக்காரு. இதே வேற பொண்ணா இருந்தா ஏய் வேற வீடு பாடுறா, நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா நிம்மதியா இருக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனா நீ என் அம்மாவோட ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்குன்னு சொன்ன பாத்தியா? அங்க இருக்க சுவாதி நீயே. நானும் என் மனசுல உயர்ந்த இடத்துல வச்சிருக்கேன். பரவாயில்ல, என் மாமாவும் அத்தையும் உன்னை நல்லா வளர்த்துருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி எங்க அத்தையும் உன்னை நல்லா வளர்த்துருக்காங்க.
ரெண்டு பேருமே இதே சொல்லிக்க வேண்டியதுதான்.
சரி ஆகாஷ், கிளம்பலாமா?
என்ன அதுங்காட்டி கிளம்பலாங்கிற? கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாமே.
ஃபோனில் பேசுகிறோமே, அப்புறம் என்ன? வந்து தான் பேசணுமா? அங்கே பார்க்கில் சுற்றி முற்றி நம்மள தான் பார்க்குறாங்க.
அதான் ஆல்ரெடி லவ்வர்ஸ் ஆச்சே, பார்த்தா என்ன இருக்கு? அதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு முடிவாயிருச்சு. பாக்குறவங்க பார்த்துட்டு ஆயிரம் என்ன வேணா சொல்லட்டும்.
ம்.
ஏன் உங்க அப்பா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் எனக்கு கவலை இல்லை.
ஓஹோ, அப்படி ஆயிடுச்சா?
ம் ஆமா.
பரவாயில்லையே, அதெல்லாம் எங்கள் அப்பா கண்டா பயப்படுவீங்க. நான் இப்போ
என் மாமா தோஸ்த் ஆயிட்டாரு. அதே மாதிரி எங்க அம்மாவும் உனக்கு எல்லா அம்மாவா இருப்பாங்க.
ம் சரி, அதே மாதிரி நீங்களும் உங்கள் அம்மா எது சொன்னாலும் கோவப்படாமல் பேசுங்க, சரியா? எடுத்தறிஞ்சு பேச வேணாம். அவங்களும் எங்கே போவாங்க உங்களை விட்டா?
ம் ஆமா சுவாதி.
எல்லாத்தையும் நான் சொல்றது நல்லா புரிஞ்சு நடந்துக்கோங்க.
மனைவி சொல்லே வேத மந்திரம்.
ம், கருத்தெல்லாம் நல்லா தான் சொல்கிறீங்க.
இதெல்லாம் கருத்து கிடையாது, காலங்காலமா சொல்லிட்டு வராங்க.
ம்.
இந்த சிரிப்புக்கு நான் அடிமை.
நான் அடிமைன்னு சொல்லிக்கிட்டு போங்கங்க.
ஆறா என் சுவாதிக்கு வெக்கத்தை.
உங்க முன்னாடி வெக்கமா இருக்கு நிச்சயதார்த்த ஸ்டேஜில்.
அப்பயும் வெக்கம்தான் உனக்கு.
ம் பார்க்கலாம். ம் சரி வாங்க கிளம்பலாம், மணியாச்சு. வீட்டில் எதுவும் சொல்லாமல் கட்டடிச்சு இங்கே வந்துட்டேன்.
ஜோதிட்ட சொல்லிக்கலாமே.
ம் அவள்கிட்ட மட்டும் தான் சொன்னேன். ஆமா ஏதோ என்கிட்ட பேச கூப்பிட்டுருக்காரு, நான் போறேன்டின்னு சொன்னேன். நான் சரிக்கான்னு சொன்னா. வீட்டில் யாரையும் சொல்லாதேன்னே.
அம்புட்டு பயம் இருக்கு உனக்கு.
அதனால ஏதாவது நினச்சிக்குவாங்களே, அதான் சொல்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க, நீ மனசை போட்டு குழப்பிக்காத.
ஆகாஷ் கிளம்பலாம்.
கிளம்பி எங்க போக போற? இல்ல எந்த ட்ரெயினை தான் பிடிக்க போற? நேரா வீட்டுக்கு போறியா இல்ல காலேஜ் போறியா?
காலேஜுக்கு எங்கே போகிறது? வீட்டுக்கு தான் போகணும்.
வீட்டுக்கு போகணுங்கிற என்ன சொல்லுவாங்க? உங்காட்டி காலேஜ் முடிஞ்சிச்சான்னு அத்தை கேட்க மாட்டாங்க?
ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்குவேன்.
சரியான கேடு கில்லாடி தான் நீ.
எல்லாம் உங்ககிட்ட தான் கற்றுக்கிட்டது.
என்னையே சொல்லு நீ. சரி வா கிளம்பலாம்.
ம் வாங்க போகலாம்.
சரி நைட்டு உனக்கு ஃபோன் பண்றேன்.
ஆ ஃபோன் பண்ணுங்க.
அப்படியே அத்தானுக்கு ஒரு கிஸ்ஸு.
ஏய் ஒத்தா வாங்குவீங்க.
ஏய் என்ன இப்படிலாம் சொல்ற?
நைட்டு ஃபோன் பண்ணுறேல, அப்போ பார்த்துக்கலாம்.
சரி சரி அப்போ ஓகே.
சரி கிளம்பலாமா?
ஆ போலாம்.
நீங்களும் வேலைக்கு கட்டடிச்சு பார்க்குக்கு வரலாம் கூப்பிடாதீங்க.
ஏன்?
குடும்ப தலைவன் குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கணும்ல. கட்டடிச்சு பேசுறதுல என்ன இருக்கு?
அதுவும் ரைட்டு தான். நானும் இதுல கிடைக்கிற சுகம் வேற எங்கேயும் இருக்காது. போன்ல கூட பேசிக்கலாம், ஆனா நேர்ல பார்த்து பேசுறது.
அது என்னமோ ரைட்டு தான். இப்படியே பேசிட்டு நேரத்தை கடக்கலான்னு இருக்காதீங்க. நேராக நீங்கள் எங்கே போகணும்?
ஆஃபீஸ்க்கு போகணும்.
ஆஃபீஸ்க்கு தான் போகணும், புரியுதா?
உத்தரவு மேடம்.
போகலாம் போகலாம்.